Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Be strong. தேவஜனமே, இந்த வாரங்களிலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கிருபையாய் நடத்தி செல்வாராக. இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வார்த்தை, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். நித்திய வழியிலே என்னை நடத்தும். தேவஜனமே, நம்மை தேவன் நித்திய வழியில் நடத்த அவர் விரும்புகிறார். நம்ம ஒவ்வொருவரையும், உங்கள் ஒவ்வொருவரையும் நித்தியமான பாதையிலே நடத்த கர்த்தர் விரும்புகிறார். நாமோ அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போகிற அனுபவங்கள். ஒரு ஆடு காணாமல் போகும்னா அது எங்க போகுதுன்னு அதுக்கு தெரியாது, எந்த இடத்துல இருந்து வந்தோன்றது தெரியாது. அது பாட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல போய் அகப்படுகிற ஒரு சூழ்நிலைகள் அது மாட்டிக்கொள்ளும். இன்றைக்கு நம்முடைய வழியும் அப்படிப்பட்டதாய் தான் இருக்கிறது. ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்தியமான வழியில நீங்கள் நடத்துங்கப்பா. தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை வேதனைப்படுத்துகிறதான வழி இருக்கா? கர்த்தரை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? எந்த இடத்துல அவருக்கு பிரியமில்லாத தகாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் அது காணப்படுகிறது? ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க, அறிக்கை செய்யுங்க. இயேசுவே, உங்கள் ரத்தம் என்னை கழுவட்டும். இயேசுவே, உங்கள் ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தட்டும். இயேசுவே, உங்கள் ரத்தம் என்னை சுத்திகரிக்கட்டும். என்னை நித்தியமான வழியிலே நடத்துங்கப்பா. தேவ பிள்ளையே, நீங்களும் நானும் அழைப்பை பெற்றதனுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணுன்ட்டா? இல்லைங்க. மேலான ஒரு வாசஸ்தலம் உண்டு, நித்தியமான ஒரு வாசஸ்தலம் உண்டு. அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ளே கடந்து போக வேண்டும் என்பதே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நிச்சயம். அதை தான் சொல்லுது, கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். நித்தியமான அந்த வழியை நீங்கள் நாடுங்க. அங்கே சொல்லப்படுகிறது, நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
விட வேண்டியவைகளை விட்டு, பிரிக்க வேண்டியவைகளை பிரித்து, பரிசுத்தப்படுத்த வேண்டிய இடத்திலே பரிசுத்தப்படுத்தி, ஆண்டவரே வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்திலிருந்து அகற்றி உம்முடைய நித்திய பாதையில் என்னை நடத்துவீராக. உம்முடைய நித்திய பாதையில் என்னை நடத்துவீராக. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு வேதனை உண்டாக்குகிற வழியை அவன் விலக்கினான். தேவன் அவனுக்கென்று வைத்திருக்கிற நித்திய பாதைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். கர்த்தர் அவனை நடத்தினார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். கர்த்தர் அவனை நிலைநிறுத்தினார். உன் விளக்கு அணையாதிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்கள் விளக்கை எரிய பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நித்தியமான வழியிலே நடத்துவீராக. வேதனை உண்டாக்குகிற காரியங்களை மாற்றி போடுவீராக. பரிசுத்தத்திலே நிலைத்திருக்க பண்ணுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். விளக்கை எரிய செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தேவ பிள்ளையே, தேவ சமூகத்தில் ஆண்டவரை பிடிச்சு கேளுங்க. ஆண்டவரே, வேதனை உண்டாக்குகிற வழியெல்லாம் என்னை விட்டு அகற்றி உம்முடைய நித்தியமான பாதை, நித்தியமான வழி, இவைகளிலே நீர் என்னை நடத்தி மகிமையில் என்னை சேர்த்து கொள்வீராக. God bless you. God bless you. God bless you.